தமிழுக்கும் தாய்மனுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்க முகம் அளித்து வருகிற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ ஹட்டனில் இருக்கக்கூடிய சிங்கமலை குகை என்ற இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். அதில் பாதை ஆட்டோ தான் போகக்கூடிய பாதை. அதால் காரில் வந்து ஓரளவு குறிப்பிட்ட தூரத்தில் நிப்பாட்டிட்டு வந்துட்டோம். இங்கே 900 மீட்டர் போக வேண்டி இருந்துச்சு. ஆட்டோ பிடிக்கிறாங்கன்னா 2 ஆட்டோ பிடிக்கணும். 5 பேர் ஒரே ஆட்டோவில் போக இயலாது. அதால் அந்த 900 மீட்டருக்கு நடந்தே போயிடலாம்னு சொல்லி போகிறோம். எப்படி இருக்குது அந்த பாதைன்னு பாருங்க. குடிமனையான பகுதியாக இருக்கும் அந்த இடம். நெருக்கமான குடிமனைகள் வீடுகள் அமைந்த இடம். இந்த பாதையால் தான் நாங்கள் அங்கே போகணும். வாங்க கிட்ட போயிட்டு எப்படி இருக்குது அந்த மலை குகைன்னு சொல்லி பார்ப்போம். அது ஹட்டன முடிவிடம்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மற்றது நீண்ட குகை பாதை கொண்டதும் இலங்கையில் இந்த இடம் தானே. நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போய்க்கலையும் ஒரு குகைக்குள்ளால போவீங்க. நுரலியாக போகிற பக்கம் ஒரு குகை இருக்குது. ஆனால் இந்த குகை தான் மிக நீண்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க பார்ப்போம். இங்கால இப்போ நிறைய சிமெட்ரி ஏரியாவாக இருக்குது. சிங்கமலை குகை என்ற இடம் முந்தி சிங்கராஜவனம் எல்லாம் இருந்த மாதிரி சிங்கங்கள் வாழ்ந்த மலை குகையாக இருக்கலாம் என்று சொல்லி நம்பப்படுகிறது. அந்த இடத்தை நோக்கி தான் நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கோம். இது வந்து காங்க்ரீட் ரோட். அப்போ காங்க்ரீட் ரோட்டால் போகிறோன்னா ஆட்டோ, டூ வீலர் அதெல்லாம் போகலாம். மேலே கீழே எல்லாமே ஒரு சிமெட்ரி ஏரியா. நான் கொஞ்சம் நட வேகம், சரியான வேகம் அதால் விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்குள்ளால போகவும் பயமாக இருக்குது. போவோம். தூரத்துக்கு பச்சை பசேலன்னு உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு இருக்குமென்னு சொல்லி நினைக்கின்றேன். இந்த தேயிலை தோட்டம். நாங்கள் இப்போ மேலே குகைக்கு போகலாம். இதில் ஒரு சிறிய சர்ச்சு ஒன்று இருக்குது. சர்ச்சோட அண்டி தான் சிமெட்ரி எல்லாம் இருக்குது. இங்கேயும் நிறைய பேர் கிறிஸ்டியன்ஸாக வாழ்ந்துருக்குறாங்க. தண்டவாளம் வந்துட்டு தண்டவாள பகுதியால் போகணும்னு சொல்லி நினைக்கிறேன். இதோட இப்படி இந்த பாதை முடியுது. யாரும் தண்டவாள பாதையாக்கும். இதில் இதழ் ஹஸ்கின்னாக்கும் இப்படி தான் ஒரு குகை போகிறது. அதே மாதிரி தண்டவாள பாதையால் நடந்து தான் போகணும். கொஞ்சம் டேஞ்சரஸ். ரெயின் வர நேரங்களை கவனிச்சா ஈஸியாக இருக்கும்.
எங்கே இருக்குன்னு சரியா பார்ப்போம்.
நடுவால் போக பயமாக இருக்குது. பிள்ளைகளும் அப்பாவும் போய் கொண்டிருக்கணும். கொஞ்சம் டேஞ்சர் தான்.
தண்டவாளத்துக்கு போகிற இரும்பு கட்டையிலே நசிஞ்சு போய் கிடக்குது. ஆ கிளம்பிட்டா கதை ஹந்தல் சம்பல் தான். ஆ என்ன அது தண்டவாளத்துக்கே டஃப் கொடுத்து கொண்டு போகிறீங்க? குகைக்குள்ளே போகாங்க, ட்ரெயின் வந்துடு. இது குகையை நெருங்கிட்டோம். குகைக்கு கிட்ட பாசித்தன்மையாக இருக்குது. ஏய் லைட் அடிக்கணுமா போகலாமா? குஹு ஒவ்வொரு பறந்துடுமா? ஏய் கவனமா போ, லைட் அடி. உம்மா பெரிய குகைய ஒன்றுமே தெரியல, பே குகை. ஓ ரெண்டு கரைஞ்சிறுத்தை வழியேறுது. ஒரு பெரிய கருப்பு சிறுத்தையும் ஒரு சிறிய கருப்பு சிறுத்தையும். குகை வந்து நீண்ட தூரமானது. நான் சொன்னேன் இலங்கையிலேயே மிக நீண்ட தூரமான குகையண்டு. ஒன்றுமே தெரியல. ஃபோன் லைட்டை யூஸ் பண்ணியும் போக இயலாது, டார்ச் லைட்டை யூஸ் பண்ணியும் போக இயலாது. பெரிய அந்த காடுகளுக்குள்ள மரங்களுக்கு அடிக்கிற லைட் அப்படி அடித்து தான் போகலாம். நாங்கள் வந்து இப்போ வெளியேறுவோம் இந்த இடத்துக்குள்ளால. இதுக்குள்ளால நீங்கள் ட்ரெயின் டைம் தெரிஞ்சால் ட்ரெயினில் போயும் பார்க்கலாம். பார்க்கலாம்னு சொல்கிறதுக்கு நைனாச் பிரிட்ஜ் ஏதோ மாதிரியே தெரிய போகுது. தெரிய போகிறது எப்படி இருக்குமென்று சொல்லி சொன்னால் ஒரே இருள் குகையாகத்தான் இருக்கும்.
இப்படி நில்லுங்க.
நாங்கள் இப்போ குகைக்குள்ள கொஞ்சம் தூரம் போயிட்டு வெளியேறிட்டோம். ஏனெண்டா அங்காலே ஒன்றுமே தெரியல, அவ்வளோ மிக நீண்ட குகை.
எல்லாரும் நில்லுங்க. Smile. Action.
ஓ,
சரியா காய்ச்சல்.
ரெயின் வரைக்கும் முதல் நாங்கள் இனி ஓடி தப்போனும். இந்த தண்டவாளத்துக்குள்ளால விலத்துறேன்டா இவ்வளோ சின்ன சின்ன இடம்தான் இருக்குது.
அம்மா கண்ணிலுங்க இது கட்டணும்
ஓ சொல், கட்டுறதை இதை செய்யாத வா.
அம்மா. அப்ப நான் தடவை அப்ப கால் எனக்கு சரியும் கேக்கு
ரெயின் டைம் ஏதோ 3 o'clock கண்டவே ஓடி வா. சும்மா அரசு போ.
இல்லை, சிலோவா தான் போகலாம்.
ஏன் நேரம் மாறி மாறி வையுங்க, ரயில் வேற கிட்ட போக.
அப்ப நீங்க பின்னுக்கு முன்னு போறீங்களே,
சரி, என்ன இருக்கா விட நான் போகிறேன். ஒருக்கா ஒதுங்க போக.
இதால போகலாம் தானேம்மா?
இல்லை இல்லை, அது கஷ்டம்.
எப்படி ஆளுங்கூடமா இருக்கு
ஆ, பயங்கரம்.
அந்த பிள்ளைகளை அதெல்லாம் டெய்லி கிராஸ் பண்ணி வரீங்க.
அதைத்தான் நான் அப்போ அந்த லைட் அடிச்சு வரீனே சும்மா.
அப்ப வவ்வால் படிச்சிருக்கொண்டு ஒரு பயம் இல்லையா?
வவ்வால பயப்பட தேவையில்லை, அந்த இருளுக்கால வரணுமே.
குகைக்குள்ளால
ம், ஏன் வர பாதை இல்லை போல என்ன?
சரி சரி, ஒரு எல்லாரும் விட்டு போகுது.
வா வா, என்னோட பாவன் பரலெல்லாம் நடக்கலாம். உடைஞ்சதுகளுக்கு ஹாலை கொடுத்துரு. அதே ப்ரோ விட்ற.
உடைஞ்சது தனித்தனியா நடக்கத்தான் சரி, அதான்
இது பழைய மரக்கட்டிய. எங்களோட சேர்த்து டனல் எடுங்க திருப்பி காரணம் இருக்கா. இந்த டனலுக்குள்ள நாங்கள் ஒரு நேரம் போகவே கலைச்சல் படுறோம். ஒரு சொட்டு தூரம் போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா மிக நீண்ட தூரம் என்றதால இதுக்குள்ளால வெளியேற ஆட்கள் எல்லாம் அவைகள் நிரந்தரமாக இந்த பாதையை தான் பாவிச்சு வெளியேற ஆட்களாக இருப்பினும் என்ன செய்கிறதான் அவையில வாழ்க்கை முறை. வேற பாதை இல்லை போல, தரப்பாதை. அதாலே அப்படிதான் வெளியேறினேன். நாங்கள் குகைக்குள்ளால வெளியில் வந்துட்டோம். இந்த குகை வந்து 562 மீட்டர் நீளமும் 5.5 மீட்டர் அகலவுமான பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரத்தை ஊட்டக்கூடிய ஒரு கும்மிருட்டான குகையாக இருக்கும். ஒரு லைட் வெளிச்சத்துக்கோ எதுவுக்குமே அந்த குகையை பார்க்க இயலாது. தலையில் வந்து ஒரு லைட்டை பூட்டிக்கொண்டு காட்டுக்குள்ளே இருக்கிற நேரம் போகிற மாதிரியான லைட், நல்ல ஃபோக்கஸ் லைட்டுன்னா தான் தெரியுமே ஒழிய மறுபடி கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. கட்டனில் இருந்து கொட்டகல பிரதேசம், கொட்டகல புகையிரத நிலையத்துக்கு தான் இந்த குகை போய் சேருகின்றது.
கட்டன் பிரதேசத்தை விட கொட்டகல பிரதேசத்தில் பார்த்தா இந்த குகை 23 மீட்டர் குறைவான உயரத்தில் அமைந்திருக்கும் அந்த ஸ்டேஷனிடம். அதுவரையும் இதில் நீளம் பரவி காணப்படும். அது முழுக்க முழுக்க ஒரு அட்வென்ச்சரான பிளேஸ். நாங்கள் சிங்கமலை குகை போயிட்டு வந்துட்டோம். அது முழுக்க முழுக்க அட்வென்ச்சரான பிளேஸ். திரும்பி போய் கொண்டிருக்கோம். அப்பா தூரத்தில் ரெயின் வர சத்தங்க பார்த்தீங்களே. 3 மணியோ 4 மணின்றதுக்கு அந்த பிள்ளைகள் ரெயின் வரும்னு சொன்னதால் வருது போல் வந்துட்டான். உங்களுக்கு இது தொடர்பாக நான் கூறக்கூடிய விடயம்னு சொல்லி சொன்னால், நீங்கள் போகேக்கில் எதுக்கும் குகைக்குள்ளே போகாதீங்க. அதை விட ரயில் வார நேரத்தை கேட்டு தெரிஞ்சிட்டே போங்க. இந்த பிரதேசத்தால் சாதாரணமாக மக்கள் நடைபாதையாக பயன்படுத்தினாலும் எங்களுக்கு இது சிரமமாக இருக்கும். சிங்கமலை குகைக்குள்ளால போக போகிறேன். சிங்கமலை குகை பார்க்குறதுக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். இதுதான் சாப்பாடு. நேரம் 3:30 ஆயிட்டு. 3:30 கிட்ட அவ்வளோ ரயில் க்ராஸ் பண்ணுது. நீங்கள் போகிறோன்னா நேரத்தை அறிஞ்சு போங்க. அதால் நடந்து வந்த ஒன்று காக்கில் கேட்டிங்கன்னா அவைக்கு கட்டாயம் நேரம் தெரியுமே இருக்கும். நாங்கள் இதுதான் ஏறி போய் சாப்பிட போகிறோம். இதோட நான் சிங்கமலை குகையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். சரியாக களைச்சி போயிட்டோம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. நாங்கள் மிகுந்த பசியோடு பேக்கர்ஸ் டைனர் என்று சொல்லப்படுகிற கட்டன் நகர பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு சஹான் பிரியாணி ஒன்றை நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் வந்து 5 பேருக்குமே உரிய மாதிரியாக லெக் பீஸ், 5 முட்டை, அதை விட தயிர் சம்பல், க்ரீன் பீன்ஸ் எல்லாம் சேர்ந்த மாதிரியான ஒரு அமைப்பு. எல்லாருக்குமே சரியான பசி களை. இப்போ ஆசை தீர நாங்கள் இதை வந்து வெட்டி ருசிக்கலாம். நான் இந்த இடத்தை உங்களுக்கு ஒரு சிறந்த இடமாக சிபாரிசு செய்கிறேன். நீங்கள் வார நேரத்தில் இந்த இடத்துல சாப்பிடக்கூடியதாக இருக்கும். சுத்தமாகவும் இருக்கும். விலையும் வந்து நியாயமான விலை. இப்போ 5 பேர் சாப்பிடக்கூடிய இந்த சாப்பாட்டுக்கு வந்து 4800 ரூபா தான் விலையாக இருக்கும். ஆனபடியாக அப்படியான ஒரு விலையில் இலங்கையில் கிடைக்குதுன்றது மிகவும் ஒரு சிறந்த விடயம். நாங்கள் இப்போ சாப்பிடலாம். இப்படி தான் சாப்பாடு இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் உங்களுக்கு.
மிகச்சுவையான உணவு. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆறாறு முழு முட்டையை முழுசாக முழுங்க போகிறார். அதுக்காகவே கடைசியாக வைத்திருந்து சாப்பிட போகிறார். எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டா பிறகு கூட அதில் டேக்அவே எடுக்கத்தக்கதாக மிஞ்சி இருந்துச்சுது. அவ்வளவு நிறைய சாப்பாடு. இது வந்து ரெஸ்டாரண்ட்டை முன்பகுதி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்போ கிளம்பி போகலாம்.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.